கடவுள் ஓ கடவுள் ஒருத்தன் படகுல போய் விழுந்துட்டான் கடலுக்குள்ள. கடவுளே என்னை காப்பாத்தணும்னு ஒரு படகுல வருது, ஒரு படகு வா வா அப்படின்னு வந்து பிடிடா கைய, படகுல ஏறான்னு. ஆஹ் நீ போ, கடவுள் வரணும், வர்றாரு கடவுள் வருவாருன்ட்டு ஏ எவ்வளவு சொல்லிட்டே வாடா வரமாட்டேன்டான் போயிட்டாப்ல. திருப்பி ஒருத்தன் உலங்கூர்தியில வரான் ஹெலிகாப்டர்ல, கட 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 கட. டேய் வாடா, அந்த கையை பிடிச்சிட்டு மேல வாடா. ஏ போயா, கடவுள் வருவார் என்னை காப்பாத்தாரு. இது போயிட்டாரு. திருப்பி கப்பல் வருது, கப்பல். ஏ வாப்பா கப்பல்ல ஏறுப்பா. வரமாட்டேன், என்னை காப்பாத்த கடவுள் வருவாருன்னு வம்படியா நிக்கிறாப்ல. இப்ப போயிருச்சு கப்பல். கடைசியா தண்ணியை குடிச்சு சாக போறேன். அப்ப ஒருத்தர் கேட்கிறேன், மூணு உங்களை வந்து இவ்வளவு நம்பி இருக்கான்னு. டேய் பைத்தியக்கார பையில, மூணு தடவை போனேன், படகுல போனேன் வாடான்னு கூப்பிட்டேன். மறுபடி விண்ணு இதுல உலங்குருதியில போனேன் ஹெலிகாப்டர்ல, மறுபடி கப்பல்ல போனேன். அவன் எங்கடா என்னை நம்பினா? கடவுள்னா எப்படிடா வரும்? நான் தான் மூணு முறை போய் வாய்ப்பு கொடுத்தேன் வாடான்னு. அப்புறம் வரலைன்னா சாகிறத தவிர என்ன பண்றது? அவன் சாக வேண்டிய ஆள் தான் விட்டு வந்துட்டாப்ல. புரியுதா? அது மாதிரி இந்த மழை, இந்த கடல், இந்த சூரியன், இந்த மேகம் எல்லாம் பார்த்து சிரிக்குது. பைத்தியக்கார பையன் டேய், அதுக்கு தாண்டா தண்ணி குடிங்க, வாட்டர் குடிக்காதீங்கன்னு சொல்றேன். சோறு தின்னுங்கடா, ரைஸ் திங்காதியடா, சாதம் திங்காதியடா, மானம் கிட்ட அறிவு கெட்டு போயிருவியடான்னு அதுக்கு தான் சொல்றேன். தண்ணீரை கொண்டு போய் கடல்ல விட்டுவிட்டுற அந்த காவாலி பயலுக ஐம்பதனாயிரம் கோடிக்கு சுத்தி இருக்கிறான். ஐம்பதனாயிரம் கோடிக்கு எத்தனை நீர்த்தேக்கங்களை வெட்டி இருக்கலாம் என்று அறிவார்ந்த தமிழ் சமூக பிள்ளைகள் நீங்க ஆழ்ந்து அறிந்து சிந்திக்கணும். பாரு எத்தனை ஏரியா வெட்டிருக்கலாம். இங்க பாரு, இது மாதிரி எத்தனை ஏரியா வெட்டிருக்கலாம், எத்தனை ஏரி. இது யாரு? மின்விசிறி, மாவரைக்கிற எந்திரம், மடி கணினி, தையல் மிஷினு, சைக்கிள் சைக்கிள் பாரா, பாத்துக்கிட்டே வாடா, சைக்கிள்ரா சைக்கிள். ஏ நல்லா கவனிடா, வண்ண தொலைக்காட்சி பெட்டிடா, ஐயா உபயம்டா, வண்ண தமிழ்நாடு அரசு வண்ண தொலைக்காட்சி பெட்டி, பாத்துக்கடா, மடி கணினி, நல்லா கவனிச்சுக்கடா. டேய் டே பாரா பாரா, இங்க கவனிடா, டே இங்க கவனிடா. ஏண்டா எல்லாத்தையும் இலவசமா கொடுத்த அந்த பயமக்க ஏண்டா தண்ணீரை மட்டும் பத்து ரூபாய்க்கு வித்தா?
அங்கதான்டா நீ யோசிக்கணும். ஏன் ஒரு மடிக்கணினி என்ன விலை, ஒரு மாவு அரைக்கிறது என்ன விலை, ஒரு இந்த மாவை ஆட்டுறது எம்பிட்டு, ஒரு மசாலா எந்திரம் எவ்வளவு மசாலா அரைக்கிறது, ஒரு மிதிவண்டி எல்லாம் இலவசம்டா. நம்ம வந்து இலவசத்தை எதிர்த்த உடனே விலையில்லா மடிக்கணினி, விலையில்லா மிக்சி. நான் கேட்டேன், அம்மா எங்களுக்கு விலை இல்லை, ஐயா எங்களுக்கு விலை இல்லை, உங்களுக்கு அந்த அவன் கொடுக்குறவனு விலை இல்லாம கொடுத்துட்டானா? இதையெல்லாம் இலவசமாக தர முடிந்த இந்த அதிகாரங்களால் உயிர் தேவையான நீரை தன் நாட்டு குடிகளுக்கு தரமான தூய நீரை ஏன் இலவசமா தர முடியவில்லை? ஏன் தர முடியாது என்றால் கவனி, இதுதான். இலவசமா கொடுத்து விட்டால் இந்த நீரை உறிஞ்சி விற்கிற முதலாளிகள் பாதிக்கப்படுவார்கள். முதலாளிகள் பாதிக்கப்பட்டால் என்ன இழப்பு? இவர்களுக்கு அவர்களிடத்தில் வருகிற கமிஷன் போய்விடும். அதனால்தான் இவர்களை ஆட்சியாளர்கள் அல்ல, தரகர்கள், புரோக்கர்கள் என்று நாம் சொல்ல காரணம் இதுதான். இப்ப நாம் வரும்போது எது ஒன்றும் இலவசம் அல்ல. தூய குடிநீர் என் மக்களுக்கு இலவசம், அறிவை வளர்க்கும் கல்வி என் மக்களுக்கு தரமான சிறந்த உயர்ந்த கல்வி இலவசம், உயிர்காக்கும் மருத்துவம் உலகத்தரத்திற்கு இலவசம்.